அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 32 தொடர்ச்சி. எப்போதோ எங்கோ ஓரிருவர் கலப்பு மணம் செய்து கொண்டிருந்ததற்கு பதில் பலவிடங்களில் பலரும் கலப்பு மணம் செய்து கொள்ளும் நல்ல சூழ்நிலையை சுயமரியாதை இயக்கம் தொடக்க காலத்தில் உருவாக்கியது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு திறந்துவிடப்பட்ட சமத்துவ நீரோடை காலப்போக்கில் பேராறாகி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் என்று மாணவ பருவத்தில் எதிர்பார்த்தேன். ஓடை சிற்றாறாகியதைக் கண்டு மகிழ்ந்தேன். எதிர்பாராத அளவுக்கு பேராறாகும் நாள் எந்நாளோ என்று இன்றும் ஏக்கப் பெருமூச்சு விடுகிறேன். இந்தியர் என்னும் உணர்வு நம்மில் இரண்டரக் கலந்து விட்டதா? இல்லை. வெளிச்சம் போட வேண்டிய நேரங்களில் பூசிக்கொள்ளும் மேல் பூச்சை ஒப்பவே இந்தியர் என்று வெளிச்சம் போட்டுக் கொள்கிறோம். தொலையட்டும், தமிழர் என்னும் உணர்வாகிலும் நம் மூச்சாகி விட்டதா? அதுவும் பவுடர் பளபளப்பாகவே இருக்கிறது. ஏன்? சாதி உணர்வு கரைந்த பாடில்லை. நாட்டுப்பற்று, இனப்பற்று, மொழிப்பற்று என்று கொதிப்பேற முழங்கிவிட்டு அத்திரைகளின் மறைவில் உட்சாதிப்பற்றை வளர்ப்பது ஆதாயமாக இருக்கிறது. அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் சாதி வெறியை வெளிப்படையாக இல்லாவிடினும் மறைமுகமாக நெய்யூற்றி வளர்ப்பது 1000 தேள்கள் கொட்டுவது போல் குடைகிறது. அரசியல்வாதிகளைப் போன்று பல பெரிய அதிகாரிகளும் உட்சாதி பிரிவுகளை பாதுகாக்கவே பிறவி எடுத்ததாக கருதுகிறார்கள். தமிழர் நலனுக்காக பதவியில் இருப்போர் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. தன் சாதி அலுவலர்களாக செயல்படுவோர் எண்ணிக்கை பெருகி வருகிறது. இவை நல்ல அறிகுறிகள் அல்ல. 2000 ஆண்டு காட்டையும் அழித்து விடலாம். 20,000 சதுர கிலோமீட்டர் பரப்புள்ள காட்டையும் கழனியாக்கி விடலாம். எப்போது? போதிய எண்ணிக்கையினர் பாடுபட்டால், போதிய காலம் பாடுபட்டால். யாருக்கு மணிமுடி, யாருக்கு விருது என்பதை எண்ணிச் சோராமல் தொடர்ந்து ஆர்வத்தோடு முயன்றால், தெரிந்த கருவிகளையெல்லாம் கொண்டு நிலத்தை திருத்தினால். இத்தலைமுறை இளைஞர்களுக்கு இவற்றை சொல்லுவார் யாருமில்லை. ஒரே வீச்சில் ஒரே குண்டில் காடு முழுவதையும் அழிக்க முடியும். அந்த குண்டை உருவாக்க முடியும். அதில் முனைந்துள்ளோம். அதை பற்றி மட்டுமே பேசுங்கள், வேறொன்றையும் சிந்திக்காதீர்கள், உரைக்காதீர்கள் என்பது ஒரு போக்கு. போர்க்களத்தில் இருந்தால் இது பொருத்தம். இன்றோ கண்ணெதிரே தடுக்கி விழுபவனை தூக்கி நிறுத்தாமல் வீழாத நிலையை காட்ட ஓடுவது போல் ஆகும். சிந்தனையோட்டமும் செயல் துடிப்பும் உள்ள இளைஞர்கள் இப்போக்கால் ஈர்க்கப்படுகிறார்கள். கூட்டம் சிறியது. பெரிய கூட்டம் எது? இரண்டுங்கெட்டான் கூட்டம். தமக்கு அப்பால் எவ்வித லட்சியமும் இல்லாத இக்கூட்டம் நடப்பது நடக்கட்டும் என்று காற்றடித்த பக்கம் சாய்கிறது. மற்றொரு பிரிவு உண்டு. இப்பிரிவு இளைஞர்கள் லட்சியவாதிகளைப் போன்று சிறிய எண்ணிக்கையினர் அல்லர். மிதக்கும் கூட்டத்தைப் போன்று ஏராளமானவர்களும் அல்லர். நம் பொது வாழ்க்கை முன்னணியினரும் எழுத்துலக தாரகைகளும் அள்ளி வீசும் கொச்சைகளை, கவர்ச்சிகளை, எச்சில்களை வாங்கிக் கொள்ள காத்திருப்போர்.
மெய்யான லட்சியவாதிகளாக உள்ள இளைஞர்கள் நிலாவுக்கு தாவிச் செல்லக்கூடிய நுட்பப் பொறியை உருவாக்கி அனுப்புவதற்கு ஆயிரம் ஆயிரம் சின்ன சின்ன புகழ் ஈட்டித் தராத வேலைகள் நடந்தாக வேண்டும் என்பதை உணர்தல் நல்லது. பெரிய நல்ல லட்சியத்தை நோக்கி விரைவதற்கும் உறுதியான அடித்தளம் வேண்டும். வழியில் மண்டி கிடக்கும் நச்சுக்கொடிகளை அழித்து கொண்டே நடக்க வேண்டிய நிலைகள் இருக்கும். அவை அனைத்தையும் தாண்டியபடியே தப்பித்துக் கொள்ளலாம் என்று எண்ணாமல் கத்தரித்து கொண்டு முன்னேற ஆயத்தமாக வேண்டும். சாதிக்கொடிகளை கத்தரித்தல் புது உலகச் சிறுவழிக்கு துணை என்பதை மட்டும் நினைவுறுத்தி வலியுறுத்தி மேலே செல்லுகிறேன். திரு கோதண்டராமனின் திருமணம் எழுப்பிய எண்ண அலைகள் நெடுந்தூரம் தள்ளிக்கொண்டு வந்து ஒதுக்கிவிட்டது. மீண்டும் மாநிலக் கல்லூரிக்கு போவோம். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.